கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோடாங்கிபட்டி பகுதியில் உள்ள முத்தாலம்மன் மற்றும் பட்டாளத்தம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்து தனது பிரச்சாரத்தை துவங்கினார் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி. பிரச்சாரத்தின் போது அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். அப்பொழுது ஜோதிமணி அவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார். கோடாங்கிப்பட்டி ஆதிதிராவிடர் காலனி, கொங்கு நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து வீடு வீடாக சென்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பொதுமக்களிடம் அளித்து தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு ஆதரவாக பேசிய முன்னாள் அமைச்சரும் திமுக மாவட்ட பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி கைச்சின்னத்திற்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திமுக நெசவாளர் அணி செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக தங்களது பரப்புரையை மேற்கொண்டனர்.